அப்படியே இட்லியை வாழை இலையில எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ரோட்டுக்கடை தள்ளுவண்டி தக்காளி சட்னி இருக்குது பாருங்கள், தண்ணி சட்னி. அந்த சட்னி தான் வைக்க போகிறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்ம எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் சரி அந்த மாதிரி டேஸ்ட்டு வராதுங்க. தள்ளுவண்டிக்குன்னு தனி டேஸ்ட் உண்டுங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டில் இன்றைக்கி தள்ளுவண்டி சட்னி வைக்க போகிறேன். தண்ணி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாருமே பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க தண்ணி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி வைக்கிறதுக்கு காரத்துக்கு ஒரு 5 மிளகா போட்டிருக்கேங்க, காஞ்ச மிளகா. அப்புறமும் காஷ்மீர் மிளகா ஒரு 5 மிளகா, கலருக்காண்டி ஒரு 5 மிளகா போட்டிருக்கேன். ஒரு 7-8 பல் பூண்டு அரிசி எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிடலாம். பெரிய வெங்காயமாக 2 வெங்காயங்க, தக்காளி 3 தக்காளிங்க. இதை எவ்வளோத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ தாளிசம் பண்ணிடலாம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. இதில் வந்து கடுகு ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த எண்ணெயிலே போட்டு வதக்குங்க, உங்களுக்கு பச்சை வாடெல்லாம் இருக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா பச்சை வாடை போயிருச்சு. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வைக்கணுங்க. நம்ம இட்லி மாவு ஆட் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க.
ரோட்டு கடை தண்ணி சட்னி வந்து தண்ணியாக தான் இருக்குங்க. இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு சட்னி தந்தோடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாவை ஆட் பண்ணிடலாம். ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்துருக்கேன். இதை தண்ணி விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணுங்க. நம்ம அப்படியே ஊற்றினோம்னா கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு வைக்க ஈஸியாக இருக்குங்க. கட்டி கட்டியாக விழாது. அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சட்னி கொதிக்கிட்டு நம்ம ஊற்றிக்கிடலாம். கொதிச்சிருச்சுங்க. நம்ம மாவை ஆட் பண்ணிடலாம். மாவை ஆட் பண்ணிவிட்டு உடனே கிண்டி கொடுத்துடணும். நல்லா கட்டியாயிரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. திட்டு திட்டாக வராதுங்க, உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். தள்ளு வண்டி தக்காளி சட்னி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழை வந்து தாராளமாக போடுங்க, நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லியோட சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே இட்லியை வாழை இலையில எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சூப்பரான இட்லியும் தக்காளி சட்னிங்க. ரோட்டுக்கடை தக்காளி சட்னி சாப்பிட்டு பார்க்கலாம். ரோட்டுக்கடை தண்ணி சட்னிக்கும் இட்லிக்கும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். முக்கி சாப்பிடக்கூடாதுங்க, அப்படியே குழப்பி சாப்பிடணுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.